குடிதேசியம், குடிதேசிய கோமாளிகள், இந்த சொல்லாடல்கள் வந்து சமூக வலைதளங்களில் அதிகப்படியாக இப்போ பயன்படுத்தப்பட்டு வருது. குடிதேசியம் இந்த வார்த்தையை வந்து இன்றைக்கி அதிகப்படியாக பயன்படுத்துகிறாங்க. இந்த குடிதேசியம் சொல்லி செய்யப்படுற கருத்துருவாக்கங்கள் வந்து அபத்தமானது, அயோக்கியத்தனமானது, ஏற்புடையதல்ல. வன்மையாக நம்ம அதை சாடுறோம், எதிர்க்கிறோம், விமர்சனம் பண்ணுறோம்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
சாதி இல்ல, நமக்கு குடிதான். நம்ம அதிகாரத்துக்கு வந்தபடியே அதை ஒழிச்சிடும். காரி துப்பி தூ, போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஆனா என்ன கேட்கிறான்? குடி போடணும், தமிழ் குடி. அதுல நான் பார்த்துப்பேன் எங்காலு சரி குடுறா அவனுக்கு.
இருக்கக்கூடிய பல சாதிகள் இருக்கு. தமிழ்நாட்டுல மொத்தம் 300க்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கு. அதுல எது எது தமிழ் குடிகளுக்கான சாதின்றதா இங்க முக்கியமா இருக்கு. நாம குடி குடின்றோம், அவனுங்க இல்ல நீங்க சாதி சாதின்னு நம்ம மேல திணிக்கிறாங்க.
50,000 ஆண்டுக்கு மூத்த இனங்கிற தமிழ் தேசிய இனத்தை, அந்த இனத்தை கட்டமைப்பை கண்டறிவதற்கு இடைப்பட்ட காலத்தில் வந்த இந்த சாதியை வச்சு தான் கண்டறிவோம்னா அது இந்த இனத்தோட கட்டமைப்பை கொச்சைப்படுத்துவது.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
எங்களுக்கு இப்ப கோனார் ஆயர்னு சொல்ல ரொம்ப கூச்சமா இருக்கு. அதனால யா தவு யா தவுன்னு தவிக்கிட்டு இருக்கிறோம். ஓன்னு இருந்தா அந்த இடம் உனக்கு, ஆயன் இருந்தா அந்த இடம் உனக்கு, யாதவன் இருந்தா அந்த இடம் எல்லா பேருக்கும்.
அது குருவிக்காரர், அவரை வாக்கிரி போலி, நக்காலு, அக்கி பிக்கி, இப்படி அவர்களுக்கான அழைக்கப்பட்ட பேர். இவன் என் இனம் அல்ல, நல்லா கவனிச்சுக்கணும். இவன் மராட்டிய மன்னர்கள் சரபோஜிகள் வரும்போது அவர்கள் கூட வந்தவர்கள். அவன் எங்கால் இல்லவன். அவனோட இதை இணைச்சு தமிழர்களின் தாய்க்குடியான இந்த குறவர் குடியை நரிக்குறவர்கள் ஆக்கி நாசம் பண்ணது இந்த திராவிட கட்சிகள். தம்பி கரிகாலன் சொல்ற மாதிரி இந்த திமுக அதிமுக காரங்க தான்.
சீமானுடைய அவருடைய மனைவி வந்து தெலுங்கரு தெலுங்கருன்னு சொல்றாங்க. காளிமுத்து அவர்கள் யாரு? அதிமுகவுடைய முன்னாள் சபாநாயகர், விருதுநகரை பூர்வீகமாக கொண்டவர், ஒரு பச்சை தமிழர். அவர் வெளிப்படையாக சொல்ல போனா ஒரு மறவர் சமூகத்தில் பிறந்தவர். அவருடைய மகள் எப்படி தெலுங்குறாங்க? காளிமுத்துடைய மகள் தானே கயல்விழி அவர்கள்.
உனக்கு தமிழ் தெரியும்ல, நல்லா பாத்துக்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் ராமுத்தவன்பட்டி கா கயல்விழி காளிமுத்து இந்து மறவர் இருக்குல்ல, தமிழ் நல்லா தெரியும்ல உனக்கு, நல்லா பாத்துக்க.
குடி போடணும், இனக்குழு அது, அதை இழக்கக்கூடாது, அது அடையாளம், அது பெருமிதம் சொல்றவன் எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மேல்தட்டில் இருக்கவன். காலங்காலமாக சாதியால் பாதிக்கப்பட்டவன் யாரும் அவன் வந்து குடி இது தேவை அப்படின்னு சொல்லலை.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் என்ன சொல்றாரு பாருங்க. பறையன் என்று உன்னை ஒருவன் இழிவாக சொல்ல நினைத்தால், ஆம் நான் தான் பறையன், இப்ப என்ன என்று எழுந்து நில் என்று சொல்றார். குறவன், ஆம் நான் தான் குறவன், ஆதி குறவன், ஆம். அந்த திமிரும் பெருமிதமும் ஒவ்வொருத்தனுக்குள்ள இருக்கணும். ரத்த அணுக்களுக்குள் மரபணுக்குள் ஊறி முறுக்கேறி நிக்கணும்.
இனிமேலாவது என் தம்பி தங்கைகளாவது நாங்கள் கோன், நாங்கள் ஆயர்கள்.
ரோசினி சிவநாடார் பொண்ணு, ஏன் நீங்கள் ரோசினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்கள் என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்கள் பூர்வீகம் எது, நான் எங்கள் வேறு எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சிருக்க. அப்படி
போதுமான அளவு நம்ம திரும்ப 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 பேசியாச்சு. ஆனாலும் திரும்ப திரும்ப குடி வேணும் குடி வேணும், அப்படியெல்லாம் குடி வேணும் சாதி வேணும்னா அப்படி வம்படியாக பிடிச்சி தொங்குவீங்கன்னா தாராளமாக தொங்கிக்குங்க, தாராளமாக தொங்குங்க. நாம் தமிழர் கட்சி அதை ஏற்கவில்லை. குடி ஒற்றுமை தேவை அப்படின்னா எங்கே போகிறீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பக்கம் வராதிங்க.
ஆதாரம் இருக்கு.
குடிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர்களின் கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் பிடுங்கி வீசப்பட்டு தமிழ் குடிகளின் ஆதிக்கம் அதிகாரம் இந்த மண்ணில் நிறுவப்படும் என்பதை நீ சொல்லணும். இங்க தமிழ் குடிகளுக்குள்ள சண்டை வந்துடும். குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா தமிழ் குடிகளுக்குள்ள தமிழர்களுக்குள்ளாலேயே சண்டை வந்துடும். தமிழ் குடிகளுக்குள்ளால சண்டை வந்துருங்கிறான். எப்படி தெரியும் உனக்கு தமிழ் குடிகளுக்குள்ள சண்டை வரும் உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா சண்டையை மூட்டி விடுறதே வந்தான். ஒன்னா கூடி பேசி என் அண்ணன் தம்பி, எங்க சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான், தமிழ்நாட்டில் எந்தெந்த தமிழ் குடிகள் இருக்கிறதோ அத்தனை பேரையும் ஒன்றாக கலந்து ஆலோசித்து கட்டிப்பிடித்து ஆறத்தழுவி நேசித்து நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்வோம். இந்த மண்ணில் ஒழிக்கப்பட வேண்டியது இவர்கள் சொல்வது போல் ஆதிக்க சாதிகளினுடைய ஆதிக்கம் அதுவல்ல, முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது தமிழர் அல்லாதவர்களுடைய ஆதிக்கம். அதை பிடுங்கி வீசி எறிந்து விட்டு தமிழ் மண்ணில் தமிழ் குடிகளினுடைய அதிகாரத்தை நிறுவும் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போராடும். நன்றி, வணக்கம்.
ஆமாங்க நான் தேவரு, வேலையை கொடு. ஆமாங்க நான் நாடாரு, வேலையை கொடு. ஏன் நான் தமிழா, அது என்னோட குடி, நான் சொல்றதுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.
உங்க தேர்தல் வாக்குறுதி புத்தகம் ஞாபகம் இல்ல?
நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு பக்கம் 277 இடஒதுக்கீட்டில் மோசடி என்ற தலைப்பில் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு பெறக்கூடிய எஸ்சி, எஸ்டி மற்றும் எம்பிசி வகுப்புகளில் 200க்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருப்பதாகவும் அதில் 100க்கும் குறைவாக தான் தமிழ் ஜாதி இருப்பதாகவும் சொல்லியிருக்கீங்க. 50 விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட இடஒதுக்கீடு பலனை பிற மொழியாளர்கள் தான் கைப்பற்றி இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளில் தமிழ் ஜாதிகளுக்கு எந்த ஒரு இடஒதுக்கீடும் கொடுக்கப்படுறதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் தீர்வாக 1971இல் அமைக்கப்பட்ட சட்டநாதன் அறிக்கையை மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி அனைத்து தமிழ் ஜாதிகளும் தங்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு உரிமைகளை பிற மொழி இனத்தவர்களால் எந்த இழப்பிற்கும் ஆட்படாமல் முழுவதுமாக தக்க வைத்துக் கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு உறுதி கொடுத்துருக்கீங்க. ஐயா, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு உரிமைகளை பெறக்கூடிய இடங்களில் எப்படி தமிழரையும் பிற மொழியாளரையும் வேறுபடுத்தி காட்ட ஜாதி அடையாளங்கள் பயன்பட்டதோ அதுபோலவே நாட்டை ஆளக்கூடிய உரிமைகளை பெறக்கூடிய இடங்களிலும் தமிழரையும் பிற மொழியாளர்களையும் வேறுபடுத்தி காட்ட இதே ஜாதி அடையாளங்களை பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்கிறதுலையும் பேசுறதுலையும் என்னையா தப்பு இருக்குது? ஐயா, கட்சியில் மற்ற பொறுப்பாளர்கள் என்ன பேசுகிறாங்கன்றது தெரியாமல், ஆட்சி வரைவு என்ன இருக்குன்னு புரியாமல், நான் மாநில பொறுப்பாளர், நான் பேசுவதுதான் கட்சியின் கருத்து, கட்சியின் நிலைப்பாடுன்னு தான் தோன்றித்தனமாக பேசிட்டு இருப்பது உங்களுக்கு தப்பாக தெரியலைங்களேயா?
தீக்குள்ள விரல விட்டா சுடுன்னு சொல்றேன், உனக்கு புரியல.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
கட்சியை வழி நடத்துறவன் நான், என் கருத்து தான் கருத்து, புரியுதா? அவர் சொல்றாருன்னா அவர் சொல்வாரு, அண்ணன் சொன்னது அவர் என்ன அவர் சொல்வாரு, எங்க அண்ணன் சொல்றது சரிதான் பாரு. நீங்க என்கிட்ட தான் கேள்வி கேட்கணும்.
சொல்லுங்க.
என்னாச்சு? What's going on?
Open கொன்னுடுவேன். கேமரா ஆஃப் பண்ண சொல்லு.